வந்து ஒரு படம் இருக்குது, சைலன்ஸ்னு ஒரு படம் இருக்குது. அந்த படம் 2 எபிசோட்ஸ் வந்துருச்சு. நான் ரொம்ப ரசித்து பார்த்த படங்கள்ல அதுவும் ஒன்று. அந்த சைலன்ஸ் வந்து என்னென்னா, அந்த உலகம் வந்து ரொம்ப அதிகமாக வெப்பமாகி, அந்த வெப்பமான காரணத்தினால அந்த வெப்பம் அதே சமயத்தில் சத்தம், இந்த சவுண்டு பொல்யூஷன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஓவர் சத்தம். நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த லாரி டிரைவர்லாம் இளையராஜாவை மாதிரி கப்ப இந்த ஹாரன் அடிக்கிறது, காலை 5 மணிக்கு ஹாரன் அடிக்கிறது, ஆளே இருக்க மாட்டேன் ஹாரன் அடிச்சுக்கிட்டே போகிறது. இந்த சவுண்டு பொல்யூஷன், இந்த சவுண்டு பொல்யூஷன்னால சில உயிரினங்கள் தோன்றுகிறது. அந்த படத்தில் சில உயிரினங்கள் தோன்றுகிறது. அது யாராவது சத்தம் கொடுத்தா சத்தம் கொடுத்தவங்களை போய் தாக்குது. இதுதான் அந்த படத்தோட கதை. ஸோ நான் வரும்போது நான் சைலண்ட் கீலண்ட்னு உடனே இது அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கும் போல தெரியுது அப்படின்ற ஒரு இமேஜினேஷனில் வந்தேன். ஆனால் இங்கே இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது இது வேற ஒரு விஷயத்தை பேசுறது எனக்கு தெரியுது. உண்மையிலேயே இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஒரு முதல் பட இயக்குனர், இவ்வளவு தைரியமாக எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ஏன்னா யாரும் இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ண மாட்டாங்க. ஆனால் அவ்வளோ தைரியமாக அவரே கதாநாயகனாகவும் நடித்து அதே சமயத்தில் மெயின் லீடாக திருநங்கை ஒருத்தரை வந்து அவர் நடிக்க வச்சிருக்காரு. அதுக்கே என்னுடைய பாராட்டுக்கள். ஏன்னா சக உயிர் அவங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு சந்ததிகளே கிடையாது. இதுதான் கடைசி சந்ததி, அடுத்த சந்ததியே கிடையாது. அவங்க யாருக்காகவுமே செல்வத்தை சேர்க்க வேண்டிய தேவையே இல்லை. அவங்க தனிச்சொத்து மனப்பான்மையே இல்லாத ஆட்கள்னா எனக்கு என்னை பொறுத்த மட்டும் திருநங்கைகள் தான். ஸோ இந்த நாளைய சமூகத்துக்கு சேர்க்கணுன்ற எண்ணமே கிடையாது. அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் இன்னைக்கு அன்பு தான். தொடர்ந்து என்னுடைய படங்களில் தர்மதுரை ஆகட்டும், தொடர்ந்து என்னுடைய படங்களில் திருநங்கைகள் சம்பந்தமான ஒரு சிறு பதிவை நான் வச்சுக்கிட்டே இருப்பேன். இந்த கோழிப்பண்ணை செல்லதுரையில் கூட கதைக்கு சம்மந்தம் இல்லாட்டினாலும் சரி, ஒரு இடத்துல ஒரு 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 டிரான்ஸ்ஜெண்டர் ஒரு சாங் ஒன்று, குத்து சாங் ஒன்று வைப்போம் அப்படின்னு வரும்போது, சரி ஒரு ஆரோக்கியமான குத்து சாங்காக வைப்போமே அப்படின்னு டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அவங்க வாழ்க்கை பிரச்சனையை பற்றி வர்ற மாதிரி ஒரு பாட்டு கூட நான் வச்சுருப்பேன். அந்த மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு பாட்டு தன்னோட வலிகளை வேதனையை ரொம்ப மாடர்னாக, நான் வச்சது ஆண்டிப்பட்டி பாட்டு, இவங்க வந்து ரொம்ப மாடர்னாக அழகாக வந்து இதில் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஒளிப்பதிவாளருக்கு என்னுடைய பாராட்டுகள், ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ட்ரெய்லரை பார்க்கும்போது வந்து டீசரை பார்க்கும்போது எனக்கு அதுதான் தெரிஞ்சிச்சு. ஸோ இந்த படக்குழுவுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் வந்து தொடர்ந்து வந்து என்கிட்ட வந்து வரும்போதே பேசுங்கண்ணே அப்படின்னாங்க. என்ன அது வர தம்பி சைலண்ட் தலைப்பு, இயக்குனர் சொன்ன மாதிரி இங்கே அது ஒரு பெரிய சத்தம் ஆயிரும், என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டேன். ஒரு பக்தி மேட்ரை சொன்னாப்புல. நான் சொன்னேன், தம்பி அதை நான் பேச முடியாது, நான் ராமரை பற்றி பேசி நான் வனவாசம் போக முடியாது, ஏன்னா அது நான் செய்ய முடியாது, அது வேணாம்ப்பா, நான் என்னை தயவுசெய்து அதெல்லாம் பேச சொல்லாத, அது மாதிரி என்னை ட்ரெயின் பண்ணாத, நான் கான்ட்ராவர்சியாக எப்பயுமே நான் மேடைகளை நான் பேசுறது இல்லை தம்பி அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைண்ணா நீங்கள் அதுதான் வந்து ட்ரெண்டாக இருக்குது. இல்லைப்பா, நான் வந்து எல்லா மதங்களில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறேன். என்னுடைய படங்களில் சமூக நல்லிணக்கம் இருக்கும். நான் வந்து எந்த கடவுளையோ எதையோ நான் நிந்தனை பண்ணுறவன் நான் கிடையாது. ஸோ இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது வந்து ஒரு சிவனாக வந்து இவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாப்புல, கணேஷ் வந்து சிவனாக வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி அப்படி ஆடி இருப்பாப்புல. நான் கூட சொல்லுவேன், ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும்? எங்கள் வீட்டில் இருக்க பிள்ளைகள்கிட்ட நான் சொல்லுவேன், முருகன் மாதிரி நிற்கணும், முருகன் மாதிரி நிற்கணும், விஷ்ணு மாதிரி கையை வச்சு படுத்து பார்க்கணும், ஐயப்பன் மாதிரி குத்த வச்சு உட்காரணும். உட்கார முடியுமா? ஏமாந்த உங்களால் முடியுமா? உருண்டு கீழே வந்துடுவாங்களா? ஐயப்பன் மாதிரி குத்த வச்சு உட்காரணும். ஏன்னா அவங்க அந்த நிலை அப்படிங்கிறது அவங்க அந்த மலையில் இருக்கிற தெய்வம்னால, மலையில் இருக்கிற தெய்வம்னால மரம் நிறைய ஏறுறாங்க, நிறைய ஏறும்போது குத்த வச்சு உட்காந்தீங்கன்னா அந்த கால்லாம் ஸ்ட்ரெச் ஆகும். அதனால அவங்க தெய்வத்தை வந்து அவங்க குத்த வச்சு பார்க்குறாங்க. ஸோ அப்படி குத்த வச்சு உட்காரணும். சிவன் மாதிரி ஒரு காலை தூக்கி வச்சு ஆடணும். விநாயகர் மாதிரி சம்மணம் போட்டு உட்காரணும். இந்த 4 நிலைகளை கண்டினியூஸாக நீ செஞ்சேன்னா நீ ஆரோக்கியமாக இருப்ப. இதை சொல்றதுக்கு தான் இந்த தெய்வங்களை இவங்க படைச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த எல்லா மதங்களையும் நான் வந்து அது எல்லா மதங்களும் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை நான் எடுத்துக்கிறேன். நல்ல கருத்துக்களை எடுத்துக்கிறவன். என்னுடைய படங்களில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுன்ற சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடியவன். அதனால் தயவு செய்து இந்த சிக்கலில் மட்டும் என்னை மாட்டி விடாதப்பா, நான் பேச மாட்டேன் அப்படின்னு. இல்லைண்ணே அந்த விமர்சனத்தை பற்றி ஒன்று பேசுனீங்க இல்லைண்ணே, அதான் முடிஞ்சு போச்சேப்பா, அதை பற்றி இந்த மறுபடியும் என்னப்பா பேசணும் அப்படின்னு கேட்டேன்.
நீ உட்காருவியா? உன்னால் முடியுமா? உன்னால் முடியுமா?
இல்லைண்ணே தயவுசெய்து அதை பற்றி இன்னும் ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
உன்னாலே முடியாது.
இங்கே பாரு, நான் சின்ன வயசாக இருந்தது நான் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த வேலையை வச்சிருவேன்.
நீ ஏன் வந்து?
நான் சின்ன வயசாக இருக்கும்போது இருந்து விமர்சனத்தை பார்த்துட்டு தேட்டருக்கு போகவே மாட்டேன். குறிப்பாக சினிமாவுக்குள்ளே நான் வரணும்னு முடிவு பண்ண பிறகு, சினிமாவுக்குள்ளே வரணும்னு முடிவு பண்ணும்போது நான் சொல்கிறது 90s, அந்த 94 93 அந்த டயத்தில் தேட்டருக்கு நான் போகும்போது வந்து யார் சொல்கிற விமர்சனத்தையும் நான் கேட்க மாட்டேன். யார் சொல்கிற விமர்சனத்தையும் கேட்க மாட்டேன். அதே மாதிரி எங்களை வந்து பத்திரிகைகள் வந்து அப்போ ஆனந்த விகடன், குமுதம், கல்கி, கல்கண்டு, அமுத சுரபி, இப்படி யுனெஸ்கோ கூரியர் வரைக்கும் எல்லா பத்திரிகையும் நான் படிச்சிருவேன். நூலகத்துக்கு போய் சாவி, இப்படி எல்லா பத்திரிகையும். அப்போ எல்லா பத்திரிகையில் இருக்கிற விமர்சனமும் நான் படிப்பேன். ஆனால் அப்போ அந்த விமர்சனம்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் வரும். ஆனால் எந்த விமர்சனத்தையும் நான் படிச்சுட்டு தேட்டருக்கு போக மாட்டேன். ஆனால் தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு வந்து எல்லா விமர்சனத்தையும் படிப்பேன். எல்லா விமர்சனத்தையும் படிப்பேன். அப்போ என்ன, இந்த படத்தை பற்றி நம்ம நினைக்கிறது சரியா, இந்த படத்தில் என்னென்ன குறைகள் இருக்குன்னு நம்ம என்ன நினைச்சோம், அது எல்லாமே சரியா அப்படின்னு நான் பார்ப்பேன். நான் பெல் அடிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்களா, நான் ஓடி போய் இருந்துருவேன் போல தெரியுது. சரியா அப்படின்னு ஒரு பயிற்சிக்காக திரும்ப நான் படித்து பார்ப்பேன். இப்படி தான் ஒரு படத்தை என்னோட ரூம்மேட்டு சென்னையில் இருக்கும்போது அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. முத்துன்னு ஒரு படம், ரஜினி சார் நடித்த அந்த முத்து படத்தை அவருக்கு பிடிக்கல போல தெரியுது, இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாப்ல. நான் அதனாலே ஒரு 2 நாள் கழிச்சு போவோன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். ஐயோ உட்கார முடியாது தலைவா அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாப்ல. என்ன அப்படி சொல்கிறாப்லன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆகுது. நான் தேட்டருக்கு போகிறேன், அந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகுது. அங்கே மட்டும் பிளாக் பஸ்டர் ஆகலை, தெற்காசிய நாடுகள் ஃபுல்லாக அந்த படம் பயங்கர ஹிட் ஆகுது, ஜப்பானில் எல்லாத்துலேயும். என்ன காரணம்னா தம்ம மதத்தில் இருக்கக்கூடிய புத்தரோட கருத்துக்கள் எல்லாம் அந்த படத்தில் இருக்கு. ரஜினி சார் பேசுகிறார், ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் அதில் பேசுகிறாரு. அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ முடிவு பண்ணேன், ரூம்மேட்டை கேட்டு சினிமாவுக்கு போகக்கூடாது, ரூம்மேட்டை கேட்டு சினிமாவுக்கு போகக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். ஆனால் அப்பையும் சரி இப்பையும் சரி, நான் படம் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு 10-15 விமர்சகர்களோட விமர்சனங்களை எடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்பேன். என்ன சொல்கிறாங்கன்னு அப்படி பார்க்கும்போது, ஓ, நம்ம பார்க்காத கோணத்தில் இந்த விமர்சகர் பார்த்துருக்காருன்னு ஆச்சரியப்படுவேன்.
இது என்னுடைய பழக்கம், இது நான் நடைமுறையில் வச்சிருக்கிற பழக்கம். மற்றபடி சிறு படங்களுக்கு இப்போ நான் உங்கள் முன்னாடி நிற்கிறேன்னா சிறு படங்கள், பெரிய படங்களை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா பெரிய படங்கள் பெரும்பான்மை வியாபாரத்தில் வந்து கரையேறி வந்து நின்றும், தேட்டரில் வந்து கரையேறி வந்து நின்றும். அவ்வளோ விளம்பரம் பண்ணுவாங்க, போஸ்டர் ஒட்டுவாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனால் சிறு படங்களுக்கு கைப்பிடிச்சு மக்களுக்கு அடையாளம் காட்டினதுன்றது பத்திரிகையாளர்கள் தான், விமர்சகர்கள் தான். அப்போ சிறு படங்களுக்கு இன்றைக்கு தேவை வந்து ஆரோக்கியமான விமர்சனங்களும் வழிகாட்டுறதும் தான்ன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து பராரின்னு ஒரு படம், புதுமுகங்கள் நடித்த பராரின்னு ஒரு படம், ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ வச்சு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வாசலில் வச்சு அந்த ஆடியன்ஸ் ரிவ்யூ கேட்பீங்க இல்லையா, அந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் நிறைய வராதனால அந்த படம் தேட்டருக்கு வந்திருக்கானே தெரியாமல் போயிடுச்சு. அதனால் என்னுடைய தயாரிப்பாளர் சங்க தயாரிப்பாளர் சங்கத்தோட தொடர்பில் இருக்க சுரேஷ் காமாட்சி அவர்கள் மேடையில் இருக்கார். ஒரு இயக்குனராக நான் கேட்டுக்கிறது, சில கட்டுப்பாடுகளோட, ஏன்னா அவங்களுக்கும் நான் நிறைய பொறுப்பு இருக்குது, சில கட்டுப்பாடுகளோட தயவு செய்து தியேட்டர் வாசலில் ரிவ்யூ பண்ணுவதற்கு அனுமதிங்க. பெரிய படங்களுக்கும் அனுமதிங்க, சிறிய படங்களுக்கும் அனுமதிங்க. தியேட்டர் வாசல் ரசிகர்கள்ட்ட கேட்கறதுக்கு நீங்கள் மக்களுடைய கருத்தை அவங்க வாங்கி போட போகிறாங்க. ஏன்னா அப்படி மக்களுடைய கருத்தை வாங்கி போடுறதுக்கு தயவுசெய்து பண்ணுங்க. ஏன்னா அப்படி இல்லைன்னா சிறு படங்கள் மக்களின் கவனத்துக்கு வராமையே போயிடும். அந்த படத்தில் என்ன நல்லது இருக்குது, என்னது இருக்குன்றதை கொஞ்சம் உரத்து, எப்படி நீங்கள் தென்மேற்கு பருவக்காற்றுலாம் சின்ன படம் தான், இந்த கோழிப்பண்ணை செல்லதுரையெல்லாம் சின்ன படம் தான், இந்த படங்கள்லாம் நீங்கள் எப்படி குரல் கொடுத்தீங்க, நீங்கள் குரல் கொடுத்தனால தான் அந்த படம் இன்னைக்கு 25 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஓடிடியில். அவ்வளோ மக்களுக்கு போய் அது ரீச் ஆகிருக்கு. இப்போ என்கிட்ட கூட கேட்டாங்க, நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அடுத்து நான் ப்ரொமோஷன் பண்ண போகிறேன். என்னங்க அடுத்து ப்ரொமோஷன் பண்ண போகிறீங்க ஏங்கன்னீங்க? உங்களுக்கு விவரம் தெரியலன்னா பேசாமல் இருங்கன்ட்டு. பல பேர் என்ன வந்து இணையதளங்களில் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸு, அவங்கவுங்க தான் தான் அறிவாளி நினச்சின்னு சில கருத்துக்களை சொல்கிறாங்க. அது கிடையாது உண்மை. ஒரு ஜன்னலில் ஒரு புறா நிற்கிது, அந்த புறாவை எத்தனை பேர் பார்க்க போகிறாங்க, எத்தனை பேர் பார்த்தா எவ்வளோ ரூபா வரப்போகுதுன்றதான் பாயிண்ட்டு. அப்புறம் ஊரையே கூட்டி பெரிய ஆச்சரியமான மேடை. ஏன் சொல்லுங்க? உண்மையிலே இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு மேடை. ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு இயக்குனராகி ஒரு 17-18 வருஷம் ஆயிடுச்சு. ஒரு நியூஸை 2 பிஆர்ஓக்கு அனுப்பிச்சீங்கன்னா அது பத்திரிக்கை வரவே வராது.
ஒரு நியூஸை ஒரு ரெண்டு தெரியாமல் இன்னொருத்தர் காமிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் முன்னாடி போட்டார்னா இவர் போடவே மாட்டார். ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக எல்லா பிஆர்ஓக்களும் மேலே உட்கார்ந்துருக்கிறது. உண்மையை சொல்லணும்னா எங்கள் டைரக்டர் யூனியனில் கூட நான் இதை பார்க்காத காட்சி. முதல்ல இந்த விழாவுக்கு என்னை அழைச்ச ஹேமந்துக்கு என்னுடைய மனப்பூர்வமான இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா 2012 வந்து ஒரு மெலிந்த பையனா, கொஞ்சம் மெலிந்த பையனா பிஹைண்ட் வுட்ஸ்லேருந்து ஒரு தம்பி தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணி ஒரு பேட்டி நானும் அவரும் என்னை எடுத்தாங்க அவங்க. அப்போ நானும் அவரை மாதிரி தான் இருந்தேன். ஆனால் இப்போ பார்க்கும்போது நானும் அவரும் சமமாக இருக்கிற மாதிரி இருக்கேன். ஆனால் அவர் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்காப்புல. ஸோ ஹேமந்த் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் பிஆர்ஓ ஆகிறேன் சார், நீங்கள் வந்து என்னை வாழ்த்தணும்னு சொன்னாப்புல. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஹேமந்த் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னை பேட்டி எடுத்த அந்த நாள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. அடடா, நம்மளை ஃபாலோ பண்ணி நம்மளை வந்து அந்த அந்த படத்துக்காக நமக்கு வந்து நின்னாப்லையே. அதுக்கப்புறம் தொடர்ந்து அதை பற்றி நிறைய ரிவ்யூஸ்லாம் எனக்கு போட்டாப்புல. ஸோ அதை மனசில் வச்சு ஹேமந்த் என்ன படம் ஏது எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது, நான் வர்றேன் ஹேமந்த்ன்ட்டேன். நேராக கிளம்பி வந்துட்டேன். என்னோடய இதயபூர்வமான வாழ்த்துக்கள் ஹேமந்த். ஒளிமயமான எதிர்காலம் உண்டாகட்டும். என்ன காரணம் தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் பிஆர்ஓ ஆகிற இந்த நன்னாளில், அதாவது இந்த டைகர் டிராகன்லாம் ஒரு பட்டங்கள்லாம் கொடுப்போம் இல்லையா, அது மாதிரி நிகில் முருகன் மேடையில் இருக்காப்புல பிஆர்ஓக்களுக்கு. அதே மாதிரி வந்து இவர் இருக்கார், நம்ம டைமண்ட் பாபு சார் இருக்கார். அப்படியே டைமண்ட் பாபு சார் பார்க்கும்போது எனக்கு ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் சார் ஞாபகத்துக்கு வருது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அப்பாவா மாறிக்கிட்டு இருக்காப்புல. பார்த்தீங்கன்னா தெரியும் எனக்கு. அவரை பார்க்கும்போது டக்குன்னு அப்பா ஞாபகம் எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி மேடையில் பத்திரிகையாளர் சங்கத்திலேருந்து மேடையில் வந்து இதயபூர்வமாக வந்து உங்களை வாழ்த்தி மாலை போட்ட நம்ம சகோதரர்கள். ஸோ அப்படி இவ்வளோ பேரோட ஆசீர்வாதம், மூத்தோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களை வெற்றி உறுதி, வாழ்த்துக்கள். என்னுடைய அன்பு நண்பர், தயாரிப்பாளர், இயக்குனர் சுரேஷ் கல்மாச்சி அவர்கள் வந்து இந்த மேடைக்கு என் பக்கத்தில் அமர்ந்திருக்காரு. 3 அற்புதமான படைப்புகளை கையில் வச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் அடுத்து டாக் ஆஃப் the கோடம்பாக்கம்னா அவர் வச்சிருக்கிற படம் தான். என்னுடைய அன்பு நண்பன் ராமுடைய இயக்கத்தில் வரப்போகிற ஏழு கடல் ஏழு மலை ஏழு கடல் ஏழு கடல் ஏழு மலை அப்படிங்கிற படம். அப்புறம் அண்ணன் பாலா அவர்களுடைய திரைப்படம். அதுக்கப்புறம் வந்து ராஜா கிளி. இப்படி 3 படங்கள் வந்து அடுத்தடுத்து வரப்போகுது. Not only silent movie, சின்ன படம் எடுக்கிற எல்லாரையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர்.
என்னுடைய மாமனிதனாக இருக்கட்டும், இந்த கோழி பண்ணை செல்லதுரையாக இருக்கட்டும், அதோட எல்லா லெவல்லையும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு ப்ரொடியூசர். சின்ன படம் இல்லை, பெரிய படம் இல்லை, ஒரு ஆரோக்கியமான படத்துக்கு, ஆரோக்கியமான முன்னெடுப்புக்கு இன்னைக்கு குரல் கொடுக்கறதுக்கு, அதுக்காக ஃபைட் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ப்ரொடியூசராக என்னுடைய சகோதரர் சுரேஷ் காமாட்சியை நான் பார்க்குறதுல எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. அது என்னன்னு தெரியல, இந்த பிரசாத் லேபுக்கு.
கணேஷ் சாருக்கும், அதுக்கப்புறம் சமய முரளி சார், அப்புறம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் முரளி, என்ன வந்து இந்த படத்துக்கு அப்ரோச் பண்றப்ப என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி வந்து திருநங்கை சமுதாயத்தில் இருக்க மாற்றத்தை வந்து மாற்றத்துக்காக இந்த படம் எடுக்கிறோம், கண்டிப்பா நீங்க வந்து ரோல் பண்ணணும்னு. நான் கண்டிப்பா பண்றேன் சார். என்ன அதே மாதிரி அந்த சாங் கேட்டேன்னா எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ஏன்னா வந்து ஒரு திருநங்கையா நான் வந்து ஜெயிச்ச விஷயத்தை வந்து நான் வந்து பெருமையா கொண்டாடுற விஷயம் அந்த பாட்டு. ஸோ இந்த பாட்டை நீங்க பண்ண நல்லா இருக்கும்னாங்க. அந்த பாட்டு இன்னைக்கு திரையில பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்டையர் டீமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த படத்தினால திருநங்கை வாழ்வும் மக்கள் மத்தியில இருக்க அந்த மாற்றமும் மாறும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.